புறா கூண்டில் பதுங்கியிருந்த 7 அடி நீள ராஜநாகம் 1 மணி நேரம் போராடி உயிருடன் பிடித்த கோபி தீயணைப்பு துறையினர். 6 புறாக்களை கொன்ற ராஜநாகம் பாதுகாப்பாக வனப்பகுதியில் விடப்பட்டது. ராஜநாகம் பிடிபட்ட சம்பவம் கோபியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோபி அருகே உள்ள பொலவக்காளிப்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் அமைந்துள்ளது. இதற்கு எதிர்ப்புறத்தில் கனகசபாபதி என்பவருக்கு சொந்தமான வீடு உள்ளது. விவசாயியான கனகசபாபதிக்கு புறா வளர்ப்பதில் அதிக ஆர்வம் காரணமாக வீட்டிலேயே கூண்டு அமைத்து ஏராளமான புறாவை வளர்த்து வருகிறார். நாள்தோறும் பாதுகாப்பிற்காக இரவு கூண்டில் அடைக்கப்படும் புறாக்கள் காலை முதல் இரவு வரை சுதந்திரமாக விடப்படும். இந்த புறா கூண்டில் உள்ள புறாக்களுக்கு நாள்தோறும் உணவு வைப்பதை கனகசபாபதி வாடிக்கையாக வைத்துள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல் கனகசபாபதி புறா கூண்டில் உள்ள தட்டுகளில் புறாவிற்கான உணவுகளை வைக்க சென்றபோது அந்த கூண்டிற்குள் பெரிய அளவிலான நாகப்பாம்பு ஒன்று இருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் கூண்டிலிருந்த 6 புறாக்கள் நாகப்பாம்பினால் உயிரிழந்திருப்பது தெரியவந்தது. நாகப்பாம்பும் அவரை பார்த்ததும் படம் எடுக்கவே அதிர்ச்சியடைந்த கனகசபாபதி இது குறித்து கோபி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்த கோபி தீயணைப்பு நிலைய அலுவலர் முருகேசன் தலைமையில் முன்னணி தீயணைப்பு வீரர்கள் முருகன், கோபாலகிருஷ்ணன், மயில்சாமி, ராமச்சந்திரமூர்த்தி உள்ளிட்ட தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று பாம்பை பிடிக்க முயன்றனர். சுமார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பாம்பு பிடிபட்ட போதுதான் தெரிய வந்தது அது கொடிய விஷம் கொண்ட ராஜநாகம் என்று. அதைத் தொடர்ந்து பிடிபட்ட ராஜநாகத்தை பைகளில் போட்டு பத்திரமாக எடுத்துச் சென்ற தீயணைப்பு துறையினர் அடர்ந்த வனப்பகுதியில் பாதுகாப்பாக விட்டனர். புறா கூண்டில் ராஜநாகம் பதுங்கியிருந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.